Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நம்ம விஜய் ஆஃபீஸ் கிளம்பி போயிடுறாரு. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக யமுனா வீட்டில் வந்து விஷயத்த சொல்ல அவங்க கிளம்பி வீட்டுக்கு வந்து நாங்கள் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்குறாங்க. வெண்ணிலாவும் அங்கே இருக்காங்க, ராகினியும் இருக்காங்க. ராகினிக்கு ஒரே சந்தோஷம் இந்த விஷயத்தெல்லாம் கேட்கும்போது. ஓ, இதை தான் அக்ரிமெண்ட்டுன்னு பேசிகிட்டு இருந்தீங்களா அப்படின்னு குதூகலமாக இருக்குது. தாத்தா சொல்கிறாரு, இப்போ எதுவும் பேச வேண்டாம், விஜய் வந்துடட்டும், கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னு. அப்போது உங்களுக்கும் விஷயம் தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாருமே வந்து பயங்கர கோவத்தில் இருக்காங்கன்னு மட்டும் தாத்தாவுக்கு நல்லா தெரியுது. நீங்கள் பொண்ணு பெற்றவங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கோவம் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, தாத்தா பேச்சை கேட்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. காவேரியை கூப்பிட்டு என்ன காவேரி இதெல்லாம் அப்படின்னும் போது அவங்க தாத்தாவை பார்க்குறாங்க. நான் தான் சொல்கிறேன்ல, எல்லாமே உண்மைதான், நீங்கள் கேள்விப்பட்டது நான் பொய்ன்னு சொல்லலை, ஆனால் இப்போ அதை பேச வேண்டாம், விஜய் வந்துடட்டும் வந்துடட்டும் அப்படின்னு எவ்வளவோ சொல்கிறாங்க. அதெல்லாம் எதையுமே கேட்காம அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, யா இதுக்கு மேலே அந்த கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாத மனுஷங்கிட்ட பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை, எங்கள் காவேரியை நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு குமரன் காவேரி கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வெளியே கிளம்புறாங்க. இது முறை இல்லை அப்படின்னு தாத்தா சொல்ல எல்லாமே முறைப்படி தான் நடக்குதா அப்படின்னு கோவமாக சாரதா சொல்லிட்டு வெளியே போகிறாங்க. காவேரி மயங்கி கீழே விழுறாங்க. விழுந்த உடனேயே நம்ம பாட்டி போய் அவங்க நாடியை பிடிச்சி பார்க்குறாங்க. அப்போது அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி அவங்க கொஞ்சம் சிரிக்கிறாங்க. ஒருவேளை உண்மையாக இருக்குமோ அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.